அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தலைப்பு என்னன்னு கேட்டால், நட்சத்திரங்களின் சிறப்பம்சங்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது? எல்லாரும் முழுக்க முழுக்க நட்சத்திரத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, இந்த நட்சத்திரங்களுக்கு உள்ள சிறப்பம்சங்கள் என்ன, அதை பற்றி தெளிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நட்சத்திரங்கள் இருக்குது, அதோடைய பயன்பாடு என்ன, சிறப்பம்சங்கள் என்ன, வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரான விஷயங்கள் ஏதாவது இருக்கா, இதை பற்றி இன்றைய பதிவுகளில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு மனிதன் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கின்றானோ அந்த நட்சத்திரம் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படும். இது உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது ஜாதகர் பிறக்கிறப்போ என்ன நட்சத்திரம் ஓடுதோ அதுதான் அந்த நட்சத்திரத்தை சந்திரன் நிற்கிறார். அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இப்போது ஜாதகர் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஜாதகர் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து குறிப்பிட்ட நட்சத்திரம், அதாவது குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள நட்சத்திரத்துக்கு சில குறிப்பிட்ட பெயர்கள்லாம் இருக்குது. அந்த பெயர்கள்னால ஜாதகருக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நாலாவது நட்சத்திரம் ஜாதி நட்சத்திரம் என்று அழைக்கப்படும். அது என்ன சார் ஜாதி நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால், ஜாதி நட்சத்திரம் என்பது ஜாதகரின் சமுதாயம், ஜாதகருடைய ஒத்த கருத்துள்ள நண்பர்கள், ஜாதகர் எப்படிப்பட்ட நண்பர்களோட சேருவார், ஜாதகருடைய கருத்துக்களை யார் ஆமோதிப்பாங்க, அப்போ ஜாதகர் யார்கிட்ட அதிக பைண்டிங்காக இருப்பாங்க, இனம் இனத்தோடு தானே சேரும். அப்படிங்கிறப்போ ஜாதகர் கோபமாக இருந்தால் அவனுக்கு ஒத்த குணமுள்ளாட்ட தான் சேருவார். ஜாதகர் நல்லா படிக்கக்கூடியவராக இருந்தால் யார் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கூட தான் அந்த போய் பழக்கம் வச்சுக்குவார். இதுதான் ஒத்த கருத்துக்கள் அப்படிங்கிறது. ரெண்டு பேருக்கும் திங்கிங் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ அதான் நட்பை பலப்படுத்தும். அப்போது ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நாலாவது நட்சத்திரம் ஜாதி நட்சத்திரம்னு பேர். அந்த ஜாதி நட்சத்திரத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜாதகருடைய சமுதாயம், ஜாதகருடைய பழக்க வழக்கங்கள், ஜாதகருடைய ஒத்த கருத்துக்கள், ஜாதகருடைய நண்பர்கள், இவர்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடியதான் இந்த ஜாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஜாதி நட்சத்திரம் எதுக்கு பயன்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஜாதி நட்சத்திரம்னா என்ன? ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய நாலாவது நட்சத்திரம் ஜாதி நட்சத்திரம். ஜாதி நட்சத்திரத்திலிருந்து ஜாதகருடைய ஒத்த கருத்துக்கள், நண்பர்கள், சமுதாய பழக்க வழக்கங்கள், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர ஏழாவது நட்சத்திரம் நைதன நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது என்ன நைநத நட்சத்திரம் அப்படின்னா, மரணம் மற்றும் மரணத்திற்கு சமமான கண்டத்தை நைதன நட்சத்திரத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவருக்கு எந்த நட்சத்திரத்தப்ப கண்டம் வரும், எந்த நட்சத்திரத்தப்ப பிரச்சனை வரும், சிரமங்கள் வரும் அப்படிங்கிறத ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழாவதாக எண்ணி வரக்கூடிய நட்சத்திரம் நைதன நட்சத்திரம், நைதன நட்சத்திரம். அந்த நைதன நட்சத்திரத்திலிருந்து மரணம் மற்றும் மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை வைத்து கண்டுபிடித்து கொள்ளலாம். இது ஏழாவது நட்சத்திரம் நைதன நட்சத்திரம். சரி சார், இப்போ ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர 10வது ஒரு நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் கர்ம நட்சத்திரம்னு பேர். கர்மம்னா தொழில். அப்போ ஜாதகருடைய தொழில் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள், விவரங்கள் இதை பூரா குறிக்கக்கூடியது கர்ம நட்சத்திரம்னு பேர். இப்போது தேச நட்சத்திரம்னு ஒரு தேச நட்சத்திரம் இருக்குது. தேச நட்சத்திரம் எதுக்கு பயன்படுதுன்னா, ஜாதகருடைய வசிப்பிடம் எங்கே இருக்கார், அவர் இருக்கிற ஊர், அவர் இருக்கிற நாடு போன்றவைகளை குறிக்கக்கூடியது தேச நட்சத்திரம். தேச நட்சத்திரத்தை வச்சு ஒரு ஜாதகருடைய இருப்பிடம், ஊர் இதை பற்றி கண்டுபிடிக்கிறது தேச நட்சத்திரம். சரி, தேச நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம்னு கேட்டால், ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து 12வது நட்சத்திரம் தேச நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ தேச நட்சத்திரத்துலேருந்து என்ன கண்டுபிடிக்கிறோம் நம்ம? ஜாதகருடைய ஊர், இருப்பிடம், அமைவிடம் இதை பற்றிலாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரி சார், இப்போ ஜாதகர் நட்சத்திர பிறந்த நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வர்றோம். 13ஆம் நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வருது. அதுக்கு பேர் அபிஷேக நட்சத்திரம்னு பேர். இந்த அபிஷேக நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது ராஜ்ய நட்சத்திரம். சரி, இந்த அபிஷேக நட்சத்திரம் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, ஜாதகருடைய அதிகாரம், செல்வாக்கு போன்றவை அபிஷேக நட்சத்திரம் குறிப்பிடும். ஏன் குறிப்பிடுது? அந்த அபிஷேக நட்சத்திரத்தை வச்சு ஜாதகர் எந்த அளவுக்கு கெப்பாசிட்டியான ஆள், அவருக்கு பப்ளிக்கில் எந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள இருக்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 13ஆம் நட்சத்திரம் அபிஷேக நட்சத்திரம். அந்த அபிஷேக நட்சத்திரத்திலிருந்து ஜாதகருடைய இன்ஃப்ளூயன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அபிஷேக நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் ராஜ்ய நட்சத்திரம்னு பேர். ஆக ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒவ்வொரு எண்ணிக்கையில் அமைந்த நட்சத்திரங்கள் ஜாதகருக்கு மிக வலுவுள்ள உன்னதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது, காட்டி கொண்டிருக்கிறது. இப்போது அதே மாதிரி ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர 16வது நட்சத்திரம் சாங்காதிகா நட்சத்திரம்னு அழைக்கப்படுகிறது. சரி, இந்த சாங்காதிகா நட்சத்திரம் எதை பற்றி சொல்லுதுன்னு கேட்டால், இப்போ சாங்காதிகா நட்சத்திரம் சில பேர் பார்த்தீங்கன்னா சமூக சேவையில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருப்பாங்க. எல்லாரும் அப்படி இருக்கிறல, சில குறிப்பிட்ட ஆளுகள் மட்டும் சேவை செய்வதே ஆனந்தம்ங்கிற மாதிரி சமூக சேவைகள் மற்றவங்களுக்கு தொண்டு செய்கிறத பெரிய பாக்கியமாக கருதுவாங்க. அது எப்படின்னு கேட்டால், அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 16ஆம் நட்சத்திரம் சாங்காதிகா நட்சத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாங்காதிகா நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் சமூக சேவைகளில் அளவுக்கு மீறி ஆர்வம் காட்டுவார். அதுதான் சாங்காதிகா நட்சத்திரத்துடைய பலன்.
ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர 19வது நட்சத்திரம் ஆதான நட்சத்திரம்னு பேர். ஆதான நட்சத்திரத்தின் மூலம் என்ன கண்டுபிடிக்கிறான்னு கேட்டால், ஜாதகரின் குடும்ப சுகபோகங்களை ஆதான நட்சத்திரம் கொண்டு கண்டுகொள்ளலாம். இவர் எந்த அளவுக்கு சுகம் அனுபவிப்பார், எந்த அளவுக்கு குடும்பத்தில் சுகபோகங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆதான நட்சத்திரத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆதான நட்சத்திரம்ங்கிறது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 19வது நட்சத்திரம். ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வர 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்னு பேர். ஜாதகரின் அழிவை வைநாசிக நட்சத்திரம் குறிப்பிடுகிறது. இந்த நட்சத்திரத்துக்கு பேர் விநாசன நட்சத்திரம். விநாசன நட்சத்திரம்னா அழிவு நட்சத்திரம்னு பேர். ஜாதகருக்கு வலி வேதனையை கொடுக்கக்கூடியது இந்த வைநாசிக நட்சத்திரம். ஜாதகர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 25வது நட்சத்திரம் மானச நட்சத்திரம்னு பேர். மானச நட்சத்திரத்தை என்ன கண்டுபிடிக்கிறாங்க கேட்டால், ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள், மனோபாவங்கள், எதை பற்றி திங்க் பண்ணுறாரு, இதை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஜாதகரின் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 25வது நட்சத்திரம் மானச நட்சத்திரம்னு பேர். சரி சார், இவ்வளவு சொல்கிறீங்களே, இந்த நட்சத்திரங்கள் மூலயமா என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம், என்ன பலன்கள் ஜாதகருக்கு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒவ்வொரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலோட நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு பேருன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது ஜாதகருக்கு வந்து ஜாதி நட்சத்திரம், ஜாதி நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? ஜென்ம நட்சத்திரத்தில் 4வது நட்சத்திரம் ஜாதி நட்சத்திரம். இப்போ ஜாதகருக்கு ஜாதி நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிறந்த கால ஜாதகத்திலே ஜாதி நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்தில் 4வதாக வரக்கூடிய நட்சத்திரம் ஜாதி நட்சத்திரம். அந்த ஜாதி நட்சத்திர சாரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு வந்து அவருடைய சொந்த பந்தத்தை கூட உற்றார் உறவினரோட சுமூகமான உறவுகள் ஏற்படும். ஜாதி பந்தத்தை ஜாதியை விட்டு இவரை பிரிக்க முடியாது, ரொம்ப பைண்டிங்காக இருப்பாங்க. சிலர் ஜாதி வெறி பிடிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? முழுக்க முழுக்க காரணம்னா, ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 4வது நட்சத்திரம் வரக்கூடிய ஜாதி நட்சத்திரத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் அவரை வந்து ஜாதி மற்றும் உறவினர்களிலிருந்து அவருடைய பாசப்பிணைப்பை பிரிக்க முடியாது. இதே இது அந்த ஜாதி நட்சத்திரத்தில் அசுப கிரகங்கள் இருந்தால் என்னன்னு கேட்டால் அவ சொந்த பந்தம் கூட ஒட்ட மாட்டான். சிலர் சொல்லுவான், என்னையா அவன் சொந்தக்காரனே மதிக்க மாட்டான் அப்படின்னு காரணம் கேட்டால், அவருடைய ஜாதி நட்சத்திரத்தில் அசுப கிரகங்கள் நின்றுச்சுன்னா அவர் வந்து சொந்த பந்துக்குள்ள ஒரு ஒட்டு உறவுலாம் இருக்காது. இதுதான் வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன். இதே மாதிரி அந்தந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட நட்சத்திர சாரத்தில் குறிப்பிட்ட சுப கிரகங்கள் இருந்தால் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பாவங்கள் காரகங்களை சுப பலன்கள் இருக்கும். அசுப கிரகங்கள் இருந்தால் அசுப பலன் தான் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று குறைக்கணும் வச்சுங்க, ஜாதகருடைய நட்சத்திரம் வந்து 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் சொல்கிறோம். அந்த கர்ம நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு தொழிலில் வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த நட்சத்திர சாரம் உள்ள தசாபதி காலங்களில் மிக அளவுக்கு மீறின பணங்காசு சம்பாதிக்கிறது, அளவுக்கு மீறி வெற்றி பெறுறது, இதெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட 10 கர்ம நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் தொழிலில் மேன்மை, செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய காரணம் தொழில் வெற்றி. இதை வந்து கர்ம நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் கட்டாயம் அவருக்கு வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இப்போ தேச நட்சத்திரம் ஒன்று சொல்லியிருக்கோம். தேச நட்சத்திரம் என்ன அர்த்தம்? ஜென்ம நட்சத்திரம் 12வது நட்சத்திரம் தேசாந்திர நட்சத்திரம் சொல்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா பிறந்தது ஒரு ஊர், அந்த ஊரை விட்டு போகிற மாறக்கூடிய சூழல்லாம் வரும். அந்த அவமானம் கடன் ஏற்பட்டு ஊர் விட்டு ஊர் போய் பொழைக்கிற மாதிரி, தேசம் விட்டு தேசம் போய் பொழைக்கிற மாதிரி அமைப்புகளாக இருக்குது. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 12வது நட்சத்திரம் தேச நட்சத்திரம். அந்த தேச நட்சத்திரத்தில் அசுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அப்போ தான் ஜாதகர் ஊரை விட்டு ஊர் போடுறது, நாடு விட்டு நாடு போடுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் தேச நட்சத்திரத்தில் அசுப கிரகங்கள் இருப்பது தான். ஸோ நான் சொன்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட பலனை தரக்கூடிய நட்சத்திரத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் சுப பலனும், அசுப கிரகங்கள் இருந்தால் அசுப பலனும் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த நட்சத்திர சிறப்பம்சங்கள் அப்படிங்கிற தலைப்பை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கிற விஷயம். இது வந்து மிக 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 உண்மையான அருமையான அற்புதமான நட்சத்திரம். ஸோ இந்தந்த நட்சத்திரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் சுப கிரகமாக அசுப கிரகமானு பார்த்துட்டு ஜாதகருக்கு என்ன பலன் எப்போ நடக்கும்னு நம்ம தெளிவாக கரெக்டாக சொல்லிடலாம். ஸோ இது வந்து மிக மிக ரகசியமான விஷயங்கள். நட்சத்திரத்தின் சிறப்பம்சங்களில் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி தான் தெரிஞ்சிருப்பீங்க. நன்றி நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் இன்னும் நல்லா கேளுங்க. உங்கள் ஜாதகத்தில் நான் குறிக்கக்கூடிய நட்சத்திரங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது நன்மையாக தீமை தருமா அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பதிவு ஒரு ஊன்றுகோலாக உறுதுணையாக இருக்கும். இந்த பதிவை திரும்ப திரும்ப கேளுங்க. நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையுள்ள நட்சத்திரத்தில் உங்கள் குறிப்பிட்ட சுபகிரகம் இருக்கா அசுப கிரகம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்போ உங்கள் பலனை நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். யாரும் யாரையும் எதுவும் புதுசாக சொல்ல முடியாது, பயப்படுத்த முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையுள்ள சாரத்தில் கண்டிப்பாக அசுப கிரகங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. இது ப்ரிவென்ஷன் பெட்டர் தென் க்யூர், வருமுன் காப்போம். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இத்தனை விஷயங்கள் சொல்கிறீங்க. ஸோ நட்சத்திரத்தின் சிறப்பம்சங்கள்ங்கிறது அபரிதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். இதுவரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டிங்கன்னா நான் போடும் அனைத்து ஆடியோக்களும் வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க வரும். அனைவருக்கும் ஒரு இனிய செய்தி, www.asstrojv.com என்ற இணையதளத்தில் எனது ஆன்மீக ஜோதிட பதிவுகள் வந்து இருக்கிறது.
இது எனது வெப்சைட் ஆகும். இந்த வெப்சைட்டில் சென்று உங்களுக்கு தேவையான ஆன்மீக ஜோதிட கருத்துக்களை நீங்கள் ஐயம் தீர பார்த்து மகிழலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால்.